இன்னைக்கு இந்த வீடியோவில் ஈழத்தமிழர்களுக்கு அல்லா செய்த துரோகம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட துரோகத்தை அல்லாஹ் செய்தாரு அப்படிங்கிறத இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற தாகிர் அப்படிங்கிற ஒரு புண்ணிய புண்ணிய மதத்தை சேர்ந்த ஒரு எம்பி அவர் சொல்கிறாப்புல, எப்பேற்பட்ட காரியத்தை அல்லாஹ் வந்து செய்திருக்கிறாப்புல. விசேஷமாக அல்லாஹ் வந்து எப்படி ஸ்ரீலங்காவுக்கு உதவுகிற விதமாக அங்கே இருக்கிற ஈழத்தமிழர்களை எல்லாம் கொன்று குவிச்சாப்புல, ஆயிரக்கணக்கான பெண்கள் ஈழத்தமிழச்சிகள் கற்பழிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தாப்புல அப்படிங்கிறத இவர் தெல்ல தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறாப்புல. அப்படி என்ன சொல்கிறாப்புல அப்படிங்கிறத நம்ம முதல்ல இருந்து பார்த்துட்டு அதுக்கு நம்ம விளக்கமாகவும் பார்ப்போம். எப்பேற்பட்ட துரோகத்தை அல்லாஹ் வந்து நம்ம ஈழத்தமிழர்களுக்கு செஞ்சிருக்காப்புல அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிய வரும். ஐயா நீங்கள் சொல்லுங்க ஐயா.
இந்த நாட்டிலே புரையோடி போகிருந்த யுத்தத்தை முடிவுறுத்துவதற்கும் இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதற்குமான பல ஆயுதங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஈரான் என்கின்ற அந்த நாடு உதவிகளை செய்திருந்தது.
ஆ சரி. ஆ ஆ ஆ
எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆடாடாடாடாடா. ஆ ஆ ஆ ஆ அதானே. ஆ
இந்த நாட்டிலே
அடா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 . இப்பதான் உண்மையை வெளியில சொல்லியிருக்காப்புல. இப்ப நம்ம முதல்ல இருந்து பார்ப்போம். முதல்ல இருந்து பார்ப்போம். ஐயா சொல்லுங்கய்யா.
இந்த நாட்டிலே புரையோடி போகிருந்த யுத்தத்தை
ஆ அதாவது அந்த நாட்டில் எந்த ஸ்ரீலங்காவில் யுத்தம் வந்து புறையோடி போயிருந்துச்சான். ஏன்னு கேட்டால் நீ சாகிறதா நான் சாகட்டா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்தாங்களாம். அப்போ யார் ஜெயிக்கிறது யார் தோக்குறது அப்படின்னு இல்லாமல் அப்படி பயங்கரமான ஒரு யுத்தம் இருந்துச்சான். அப்படிப்பட்ட யுத்தத்தை, அதாவது விடுதலை புலிகளுக்கும் சிங்கள இராணுவத்துக்கும் இடையே இருந்த இந்த யுத்தத்தை, ஆ சொல்லுங்கய்யா,
முடிவுறுத்துவதற்கும்
ஆ முடிவுக்கு கொண்டு வந்த ஒருத்தர் கொண்டு வந்திருக்காப்புல. சாதாரணமான விஷயம் இல்லை. ஒருத்தர் இந்த அந்த யுத்தத்தை எத்தனையோ வருஷங்களா நடந்த அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காப்புல.
இந்த நாட்டினுடைய இறைமையை பாதுகாப்பதற்குமான
ஆ ஆடாடாடா. அதாவது சிங்கள நாடு வந்து ஒரு புத்த நாடு. கிட்டத்தட்ட அந்த நாட்டில் அதிகமான புத்த ஜனங்க எங்கே பார்த்தாலும் புத்தம் சரணம் கச்சாப்பின்னு பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அது அந்த நாட்டினுடைய இது என்னவா இறையாண்மையா, அந்த புத்த மத இறையாண்மையை காப்பாத்துறதுக்காக ஒருத்தர் வந்திருக்காப்புல. எங்க மிடில் ஈஸ்ட்ல இருந்து வந்திருக்காப்புல. அவர் யாருன்னு ஆ சொல்லுங்கய்யா.
பல ஆயுதங்களை இந்த நாட்டிற்கு வழங்கி இந்த நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் ஈரான் என்கின்ற அந்த நாடு உதவிகளை செய்திருந்தது.
அப்படி போடு சக்க.
அதாவது இந்த விடுதலை புலிகளுடைய மொத்த அழிவுக்கு காரணமாக இருந்தது யாரு அப்படின்னா இந்த ஈரான். ஏன்னு கேட்டால் எல்லா விதமான ஆயுதங்களையும் அவன் தான் கொடுத்துருக்குறான். அப்போ ஈழத்தமிழர்கள் வந்து லட்சக்கணக்கில் கொன்று குவிக்கப்பட்டாங்க, சித்திரவதை செஞ்சு கொன்று குவிக்கப்பட்டாங்க. எங்கே பார்த்தாலும் ஈழத்தமிழச்சிகள் கற்பழிக்கப்பட்டாங்க. இப்படிப்பட்ட கொடூரமான காரியத்தை செஞ்சாங்க. அதுக்கு எல்லா வித விதமான பாதுகாப்பு யாரு கொடுத்தது? நம்ம ஈரான் கொடுத்துருக்காப்ல. அப்ப ஈரான்ல இருந்து தான் எல்லா விதமான பாதுகாப்பு ஆயுதங்கள், யார சிங்கள இராணுவத்தை பாதுகாக்கிற அந்த இறையாண்மையை, புத்த மத இறையாண்மை, அது எப்படி என்னையா அது அதிசயமா இருக்கு. அதாவது எப்பவுமே புண்ணிய மதத்தை சேர்ந்தவங்க மற்ற மதத்தில் உள்ளவங்களுக்கு அந்த கருணையெல்லாம் காமிக்க மாட்டாங்க. ஆனா இது என்னமோ அதிசயமா புத்த மதத்தை காப்பாத்துறதுக்காக வந்து ஆயுதம் கொடுத்துருக்கிறாப்புலன்னு சொல்றாப்புல இந்த இஸ்லாமிய இந்த தாகிர் அப்படிங்கிற ஒருத்தர் புண்ணியவான், புண்ணிய மதத்தை சேர்ந்தவர் எம்பி. அப்ப ஈரான் வந்து எல்டிடி அழிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, ஈழத்தமிழர்கள் அழிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லாத்துக்குமே எல்லா விதமான உதவிகளையும் யாருக்கு செஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம இந்த ராஜபக்சேவுக்கு ஈரான்காரன் செஞ்சிருக்கான். இதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத முத ஈரான் இந்த இப்ராஹிம் ரைசி இந்த ஹெலிகாப்டர்ல போகும் பொழுது சுருண்டு விழுந்து யாரோ எட்டி உதைச்சிருந்தாங்களாம். இந்த ஹெலிகாப்டரை யாரோ வானத்துல இருந்து யாரோ எட்டி உதைச்சாங்களாம் ஹெலிகாப்டரை. அது போய் மலையில மோதி சுக்கு நூறா நொறுங்கி சுவனபதிக்கு போயிட்டாப்புல. யாரு? இந்த இப்ராஹிம் ரைசி. இவர் தான் வந்து நம்ம சிங்கள இராணுவத்துக்கு எல்லா விதம் ராஜபக்சேவுக்கு எல்லா விதமான ஆயுதங்களை, கொடூரமான துப்பாக்கிகளை, குண்டுகளை, பீரங்கிகளை எல்லாத்தையும் வாரி வழங்கியிருக்காப்புல. ஏ யா யாருக்கு அப்படின்னா அவருக்கே ஆச்சரியமா இருந்துச்சான், என்னடா இது வேற இஸ்லாமிய நாடு ஒன்று வந்து நம்ம புத்த நாட்டுக்கு இப்படிப்பட்ட உதவி செய்தே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போச்சா போயிட்டாப்புலையாம். ஏன்னு கேட்டால் முதல்லயே யாருக்கு இந்த இப்ராஹிம் ரைசி உதவி செய்யணும்னு இருந்தாப்புல அப்படின்னா நம்ம தலைவருக்கு தான், பிரபாகரனுக்கு தான் உதவி செய்யணும்னு ஃபோன் பண்ணாப்புலையாம். ஃபோன் பண்ணி இப்படி நான் வந்து ஹமாஸ் அப்படிங்கிற இயக்கத்துக்கு நான் சொந்தக்காரன், ஹூதிஸ் அப்படிங்கிற இயக்கத்துக்கு, ஹெசபுல்லா அப்படிங்கிற இயக்கத்துக்கெல்லாம் நான் தான் வந்து அப்பேன், அதனால எனக்கு இன்னும் நிறைய இயக்கங்கள் வேணும், அல்லாவுக்காக இந்த உலகத்துல ஒரு போர் செய்கிற, புனித போர் செய்கிற ஒரு இயக்கம் வேணும். அது மிடில் ஈஸ்டில் தான் அந்த இயக்கம் இருக்கு. ஆனால் இந்த இந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் அப்படி இயக்கம் இல்லை. ஆனால் நான் வந்து நீ வந்து இனத்துக்காக போராடுறவன் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அப்போ நீ என்ன செய்ய, நான் வந்து உனக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்கிறேன், ஆனால் ஒன்று ஒரு புனித போர் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புலையா. யாரு? இப்ராஹிம் ரைசி. எதுக்கு புனித போர் செய்யணும்னு தலைவர் கேட்டிருக்காப்புல. இப்ப இப்படி எங்கள் புண்ணிய மதத்தை ஸ்ரீலங்காவில் பரப்புறதுக்காக நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யணும், அப்படி புனித போர் செய்யணும்னு சொல்லியிருக்காப்புல. உடனே நம்ம தலைவர் இப்ராஹிம் ரைசியை காரி துப்பியிருக்காப்புல. ஏயா நீ அப்போ ஆளை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தானே இருக்க, ஏன் இப்படி கீழ்த்தரமான சிந்தனை? நாங்கள் வந்து இனத்துக்காக மண்ணுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடானா மதத்துக்காக போராட சொல்ற? ஆயிரத்தி நானூறு வருஷமா இதைத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ இதைத்தான் செய்றீங்களா அப்படின்னு கேவலமா அசிங்கமா பேசியிருக்காப்புல. இதை கேட்டதுமே இப்ராஹிம் ரைசிக்கு பயங்கரமா கோபம் வந்துருச்சான். நீ நீ இனி இருடா, எங்க அல்லாவின் சக்தியை நாங்க காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காப்புல, உடனே ராஜபக்சேவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காப்புல. யார்? ஈரான்கார இப்ராஹிம் ரைசி. உடனே ராஜபக்சேவுக்கு ஆத்திரம், என்னடா இது இஸ்லாமிய நாட்டில இருந்து ஒரு போன் வருது அப்படின்னு. அப்போ தான் சொல்லியிருக்காப்புல இப்ராஹிம் ரைசி, உனக்கு வந்து எல்லா விதமான உதவிகளை செய்யறதுக்கு உன் இறையாமையை, உன் புத்த மதத்தை காப்பாத்துறதுக்காக எங்கள் அல்லா எங்களுக்கு சொல்லியிருக்காப்புல, அதனால உனக்கு என்ன ஆயுத உதவி வேணுமோ சொல்லு, கேளு, நான் தாரேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. உடனே சந்தோஷப்பட்டு ராஜபக்சே, என்னடா அமெரிக்காக்காரன் உதவ மாட்டேங்கிறான், ஆப்பிரிக்கா இங்கிலாந்துக்காரன் உதவ மாட்டேங்கிறான், ஆனால் எங்கேயோ இருக்கிற இந்த இஸ்லாமிய வந்து உதவுறானே அப்படின்னு சந்தோஷப்பட்டு ஆயுதங்களெல்லாம் வாங்கி அப்போ தான் லட்சக்கணக்கான தமிழர்களை, ஈழத்தமிழர்களை கொன்று, ஆயிரக்கணக்கான ஈழத்தமிழச்சிகளை கற்பழித்து அநியாயமாக கொன்று, குழந்தைகளை கொன்று, இந்த எல்டிடி அந்த விடுதலை போராளிகளுடைய இயக்கத்தையே இல்லாமல் பண்ணவன் தான், பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தவர் தான் இந்த இப்ராஹிம் ரைசி. அதைத்தான் இவர் சொல்கிறாப்புல, இப்படி நாங்கள் வந்து இவ்வளோ உதவி செஞ்சுருக்கிறோமே, ஆ சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க என்னன்னு கேட்போம்.
எனவே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தில் இந்த ஈரான் நாட்டினுடைய இந்த மக்களுடைய அழிவு, அந்த பொருளாதார அழிவுக்கு
ஆ ஈரான் நாட்டினுடைய மக்களுடைய அழிவு பொருளாதார அழிவா? என்னையா சொல்றீங்க? யூதன் அவன் பாட்டுக்கு தானே இருந்தான், அமெரிக்கா அவன் பாட்டுக்கு தானே எங்கேயோ இருந்தான், நீ தானையா இருக்கிற தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் உலகம் எல்லாம் பரப்புற வேலையில இருந்து கடைசியில இப்ப நீ அடி வாங்கிக்கிட்டு இருக்க.
எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு கருத்தை தெரிவிக்காவிட்டாலும் ஈரானுக்கு ஆதரவாக கூட தங்களுடைய கருத்தை தெரிவிக்காமல் இந்த அரசு ஒரு நழுவல் போக்கை கையாளுகின்றது என்பது இந்த நாட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு வாக்களித்த ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களுக்கும் எதிரான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆ அடாடாடாடாடாடாடா. அதாவது இவங்க ஈரானுக்கு சப்போர்ட் பண்றாங்களாம், ஈரான் ஷியா முஸ்லீம்காரங்க, அவன் அதிகபட்சமாக சூனா முஸ்லீம்காரங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து இஸ்ரேலுக்கு அப்படின்னு வரும் பொழுது இப்போ சூனா முஸ்லீம், ஷியா முஸ்லீம் எல்லா முஸ்லீமும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே போல தான் இந்த புண்ணியவான் சொல்கிறாப்புல, இப்படி ஈரான்ல வந்து இந்த விடுதலை புலிகளை கொன்னதுக்கு, இந்த அந்த இயக்கத்தையும் இல்லாமல் பண்ணதுக்கு காரணம் யாரு? அந்த ஈரான் இப்ராஹிம் ரைசி தானே, அவர் தானே உனக்கு எல்லா உதவியும் செஞ்சாரு, ஆயுத உதவியெல்லாம். ஆனால் நீ வந்து இப்போ ஒரு நன்றி கடனா அந்த ஈரானுக்கு நாங்கள் ஒரு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் ஈரானுக்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை தெரிவிக்காம இப்படி நழுவல் போக்க நீங்கள் கையா நன்றி கெட்டவங்க இல்லையா நீங்கள்? உங்களுக்காக அல்லா தானே உங்களுடைய இறையாண்மையை காப்பாத்துறதுக்காக விடுதலை புலிகளையெல்லாம், ஈழ தமிழர்களையெல்லாம், ஈழ தமிழச்சிகளையெல்லாம், குழந்தைகளையெல்லாம் கொல்றதுக்காக ஆயுதத்தை அங்கேருந்து மிடில் ஈஸ்ட்லேருந்து இங்கே அனுப்புனாப்புல. அப்பேற்பட்ட உதவிகள் செஞ்ச அந்த ஈரானுக்கு, அந்த அல்லாவுக்கு நீங்க நன்றி கெட்டவர்களா இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறாப்புல. எதுக்காக ஈரான் அப்போ ஒரு பயங்கரவாத நாடு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அவன் நாட்டினுடைய சட்டத்திட்டங்களும் அங்கே நாட்டில் அநியாயமாக கொல்லப்படுகிற அந்த ஜனங்களுடைய நிலைமையும், தேவையில்லாமல் பயங்கரவாத இயக்கங்களை, தீவிரவாத இயக்கங்களை இந்த உலகத்தில் அவன் உருவாக்கி வச்சிருக்கிறதும், பயங்கரவாத இயக்கங்களுக்கு, தீவிரவாத இயக்கங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆயுதங்களை வழங்க எல்லா விதமான சப்போர்ட்டுகளும் செய்கிற வேலையில தான் இந்த ஈரான்காரன் இருக்கிறான். அவனுடைய நினைப்பு என்னன்னா புனித போர், புனித போர் அப்படிங்கிற பேர்ல இந்த உலகத்துல ஏன்னு கேட்டால் அல்லாஹ் வந்து யுத்தத்தை இஸ்லாமியர்களுக்கு கடமையாக்கி இருக்காப்புல. அதனால அந்த கடமையை அவங்க செய்யணும். ஒன்று இவங்க யுத்தம் செய்வாங்க, இல்லைன்னா வேற எங்கேயாவது யுத்தம் நடந்தா அதுக்கு எல்லா விதமான ஆயுத சப்ளை, எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. அதே போலதான் விடுதலை புலிகளை அந்த இயக்கத்தை அழிக்கிறதுக்கு, ஈழத்தமிழர்களை அழிக்கிறதுக்கு கொடூரமான ஆயுதங்களை கொடுத்தவங்க தான் இந்த ஈரான். யாருக்கு? ராஜபக்சேவுக்கு. அது மூலமா அநியாயமா லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. இப்ப கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம கேட்கிறாப்புல பாருங்க, அப்பேற்பட்ட காரியம் செஞ்சிருக்கா செஞ்சிருக்காரு இப்ராஹிம் ரைசி, ஈரான் செஞ்சிருக்கே. இன்னைக்கு ஈரானுக்கு விரோதமா அமெரிக்காக்காரன் வந்திருக்கிறான். இஸ்ரேல் எதுக்கு வந்தான்? அவன் அமெரிக்காக்காரன் அவன் பாட்டுக்கு தானே இருந்தான், இஸ்ரேல் அவன் பாட்டுக்கு தானே இருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஏழு நாடுகளை கூட்டிக் கொண்டு இஸ்ரேலுக்கு விரோதமா யுத்தத்துக்கு வந்தவன் இந்த ஈரான்காரன். அப்புறம் யுத்தத்துல தோத்து போய் வெக்கப்பட்டு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் இஸ்ரேலை எப்படியாவது இல்லாம பண்ணுவோம் அப்படின்னு உலக வரைபடத்துல இல்லாம பண்ணுவோம் அப்படின்னு ஏர்போர்ட்ல எல்லாம் எழுதி வச்சிருந்தான். கடைசியில மூணு விதமான பயங்கரவாத இயக்கங்களை இவன் உருவாக்கினான். விடுதலை புலிகளையும் அதுல சே அந்த இயக்கத்துல சேர்க்கணும், புண்ணிய மதத்துல சேர்க்கணும் அப்படின்னு போராடி பார்த்தான். அதை இவங்க அந்த தலைவர் காரி துப்புனதுனால உடனே அவன் மாறி ராஜபக்சேவுக்கு சப்போர்ட் பண்ணி கடைசியில விடுதலை புலிகள் இயக்கத்தை இல்லாம பண்ணான். அதுக்கு எல்லா விதமான ஆயுத சப்போர்ட்டையும் நீ கொடுத்த. இந்த உலகத்துல எல்லா விதமான பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதங்களுக்கும் ஆயுதங்கள் சப்ளை, ஜனங்கள் அழிகிறதுக்கும் ஆயுதங்கள் சப்ளை பண்ணுகிற வேலையில இப்ராஹிம் ரைசி இருந்தாப்புல. அதனாலதான் இவர் மலைக்கு மேல ஏறி போய்கிட்டு இருந்தாப்புல ஹெலிகாப்டர்ல. வானத்துல இருந்து யாரோ உதச்ச மாதிரி இருந்துச்சான் ஹெலிகாப்டர், பெரிய கால் எடுத்து உதச்ச மாதிரி இருந்துச்சான். அடிச்சு மலையில மோதி நொறுங்கி ஹனியா எங்க இருக்காப்புலையோ சின்வார் கூட இவரும் இப்ராஹிம் ரைசியும் போயிட்டாப்ல. இப்ப கமேனியை அனுப்பி வைக்கிறதுக்காக யூதே தயாராகிக்கிட்டு இருக்கான். அதனால இவர் என்ன சொல்றாப்புல அப்படின்னா, ஆதரவு தெரிவிக்க கூடாதா அப்படின்னு கேட்கிறாப்புல. யாருக்கிட்ட? ஸ்ரீலங்கா மக்கள்கிட்ட நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்கணும். ஏன்னு கேட்டால் ஈழத்தமிழர்களை எல்லாம் கொன்னதுக்கு காரணம் ஈரான். நம்மெல்லாம் ஈழத்தமிழர்களை ஈழத்தமிழச்சிகளை கொன்று விடுதலை புலிகளை இல்லாமல் பண்ணதுக்கு காரணமே ஈரான், இப்ராஹிம் ரைசி. அதனால நீங்கள் வந்து அவங்களுக்கு இப்போ வந்து அடிக்கிறானா, அமெரிக்காக்காரன் ஒரு பக்கம் அடிக்கிறானா, இஸ்ரேல்காரன் ஒரு பக்கம் அடிக்கிறானா, சும்மா இருந்தவங்களை சொரிஞ்சு விட்டவன் அவன் தான். இப்போ வந்து அடி வாங்கிக்கிட்டு இருக்கானா. இப்போ ஸ்ரீலங்கா வந்து முதலமைச்சர் அங்கே உள்ள மக்கள்லாம் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாப்ல. ஒரு எம்பியே இப்படி சொல்றாப்ல அப்படின்னா அந்த நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட வெறி இஸ்ரேலுக்கு விரோதமாக வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் பாருங்க.